Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் சாயப்பா உன்னிடம் பேசுவேன். முழு நம்பிக்கையுடன் கேள். இந்த வாய்ப்பை நழுவ விடாதே. நீ நினைத்ததை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே. இப்பொழுது இருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையானதாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கையில் நெருக்கடியாக இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய். ஆனால் உன்னால் முடியவில்லை. என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வா. அங்கு என்னுடைய முழு ஆசீர்வாதமும் அருளும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அங்கு யாருக்காவது ஒருவருக்கு மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. வளமுடன் வாழ என் ஆலயத்திற்கு வா. நான் எல்லா உயிரினத்திலும் உறைந்து இருப்பவன். எனக்கென நீ நெய்வேத்தியம் படைக்காவிட்டாலும் நீ எதை உண்ணும் பொழுதும் நீ என்னை நினைத்து கொண்டால் நான் அதையே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வேன். இந்த உலகமே தலைகீழாக மாறட்டும், நீ கலக்கமடையாதே. உன்னை காப்பாத்து என் முதல் கடமை. எந்த செயலை தொடங்கும் முன் நீ என்னை நினைத்துக்கொள். எது நல்லது எது கெட்டது, இது சரியா தவறா என்று எடுத்துச் சொல்வேன். உனக்கு சதா சர்வ காலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றுவேன். என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்க பலமாக நான் எப்பொழுதும் இருப்பேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் சூழ்நிலை வந்தால் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன். என்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களை, என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளை, என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் மூச்சு காற்றையும் நான் நாமத்தையே சுவை என கூறும் நாக்கையும் என் பெயரை கேட்டு சிலிர்த்துவிடும் செடிகளை ஆசிர்வதிக்கிறேன். கவலைப்படாதே, உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த காலம் நெருங்கிவிட்டது. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. சாய்பாபாவின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கு உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அவரிடம் பேசும் பொழுதே நம் சாயப்பா தான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் உதவி புரியும். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே வழி நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பது, உன்னை வழி நடத்தி செல்வது என் கடமைத்தானே. என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைத்தான் உன்னை எப்பொழுதும் காத்து கொள்ளும். இதில் எந்த ஒரு சிறிதும் சந்தேகமும் இல்லை. இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட எப்பொழுதும் உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய். தர்மம் தலை காக்கும். நல்ல பேருக்கு நல்லது செய்தால் நமக்கு 10 மடங்கு நன்மை தேடி கொடுக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய். இந்த வருடம் உனக்கு நீ எதிர்பார்த்த செய்திகளும், நீ எதிர்பார்த்த விஷயங்களில், நீ எதிர்பார்த்த நிகழ்ச்சிகள் உன் வாழ்வில் நடந்தே தீரும். சாயப்பா அதை நான் நடத்தி தருகிறேன். கவலைப்படாமல் இரு. இந்த வருடம் நீ நினைத்த அனைத்து காரியமும் நிச்சயம் நடந்து நிறைவேறி நீ என் ஆலயத்திற்கு வந்து சந்தோஷமாக விருப்பத்தோடு, உன்னுடைய விருப்பத்தோடு எனக்கு ஏதாவது செய்து போ. நான் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் நீ கலங்காதே. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.